அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சிறைச்சாலை தோஷமுடைய நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. சிறைச்சாலை தோஷம், அந்த நட்சத்திரத்துல நம்ம ஓடுகின்ற நாள் மிக கவனமா இருக்கணும். அந்த நட்சத்திரங்களில் இருந்து திசை ஓட்டினால் ஜெயிலுக்கு போகாம தப்பிக்கணும். ஏன்னா சிறைச்சாலைக்கு கொண்டு போய் விட்டுரும், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் அது ஒரு பிரச்சனையை கொடுக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது அது எந்த ஆதிபத்தியமுடைய நட்சத்திரங்கள், அது ஏன் சிறைச்சாலை தோஷமுடையது என்று சொல்லுகிறோம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஜோதிடத்துல சொல்லியிருக்கான். எப்ப ஒரு நட்சத்திரம் 8ஆம் பாவத்தோடு 12ஆம் பாவத்தோடு சம்பந்தப்படுகிறதோ, ஒரு நட்சத்திரம் அந்த நட்சத்திரம் 8ஆம் பாவத்தோடு 12ஆம் பாவத்தோடு சம்பந்தப்பட்டால் அது சிறைச்சாலை தோஷத்தை கொடுக்கும். 8ஆம் பாவம் என்பது ஒரு கொடூரமான இடத்திலும் நன்மை இருக்கிறது. ஆனால் முதலில் கொடூரம், அதற்கு பிறகுதான் நன்மை. அப்ப இந்த 8 என்பது ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கி நம்மை தப்பிப்பதற்கு நமக்கு நாமே சூழ்நிலையால் என்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு நான் இன்னொருத்தரை போட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் 8ஆம் பாவம். 8ஆம் பாவம் அதுதான். அப்ப 8ஆம் பாவத்தோடைய அடுத்த இது என்ன சொன்னா 12ஆம் பாவம் என்பது சிறை. ஆமா. அப்ப இந்த மாதிரி நம்ம கவனத்தோடு இருக்க வேண்டியதற்காகத்தான் இந்த பதிவு. ஏன்னா எல்லா மனிதருடைய வாழ்க்கையிலும் 8வது நட்சத்திரம், இது ரெண்டு விதத்துல நீங்க எடுத்துக்கிடலாம். லக்கண புள்ளிக்கும் எடுத்துக்கலாம், ராசி புள்ளிக்கும் எடுத்துக்கலாம். அதற்கடுத்து என்ன சார், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு எடுத்துக்கலாம். இந்த நட்சத்திரங்களை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் இந்த நட்சத்திரம் லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்தோடைய நபர்கிட்ட நீங்க பழகி பாருங்க, எப்ப பார்த்தாலும் ஒரு வில்லங்கம் கண்டிப்பா இருக்கும். உங்களுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8வது நட்சத்திரத்துடைய நபரையோ 17வது நட்சத்திரத்துடைய 17வது நட்சத்திரத்திற்குடைய இடங்களிலேயோ 26வது நட்சத்திரத்திற்குண்டான நபர்கள் அல்லது இடங்கள், இது ரெண்டு தான் வரும். இதுல நீங்க பழகி பாருங்க. நீங்கள் என்ன சொல்லலாம்னா அந்த இடத்துல இருந்து என்ன சொல்லலாம்னா நல்லா லாயக்க தப்பிச்சு வர்ற மாதிரி தான் இருக்கும்.
லாயக்கா தப்பிச்சு வரணும். இல்லைன்னா உங்களை வந்து என்ன சொன்னா மாட்டி விட்டுரும். அந்த மாதிரியெல்லாம் உண்மையாக ஜோதிடத்தில் இருக்கிறதா என்பதை கண்டிப்பாக இருக்கிறது. இப்ப நான் 17வது நட்சத்திரத்துக்கு உண்டான ஒரு இடத்துக்கு போவேன். 17வது நட்சத்திரத்திற்கு உண்டான ஒரு இடத்துக்கு போவேன். அதில் வந்து அந்த இடத்தில் இருந்து நாம் வந்து மீண்டு ஒரு பிரச்சனை இல்லாமல் தப்பிச்சு வருவது என்பது ஒரு சிரமமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு சிரமமாக தான் இருக்கும். இதை நான் அனுபவிச்சிருக்கேன். என்ன காரணம்னா, என்னுடைய லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 17வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம். அந்த இடத்தில் வந்து என்ன சொல்றான்னா ஒரு வெற்றியும் உண்டு. எதனால் வெற்றி உண்டு? ஆன்மீகத்தால் வெற்றி உண்டு. 17வது நட்சத்திரம் வந்து என்ன சொல்றான்னா, நம்மளுடைய லக்னாதிபதி நின்ற இடத்திற்கு 8ஆம் இடம். அது சந்திராஷ்டமன இடம் சொல்லலாம். 8ஆம் இடம் என்பது, 8ஆம் இடம் என்பது ஒரு மறைபொருளான ஆன்மீகம். மறைபொருளான ஆன்மீகம் நமக்கு கிடைக்கும். அந்த இடத்துல போன பிறகு வந்து பெரிய வெற்றியெல்லாம் பெற்றுவோம். ஆனால் 8ஆம் இடத்தில் இருக்கிற நட்சத்திரம் என்ன சொல்றான்னா மனச்சஞ்சலத்தை கண்டிப்பாக கொடுக்கும், அள்ளி கொடுப்போம். அள்ளி கொடுத்துட்டு என்ன சொன்னான்னா அந்த அள்ளி கொடுத்ததை நிம்மதியாக வைத்து சாப்பிடுவதற்கு விடாது. இதை என்னுடைய வாழ்க்கையில் வந்து 16 வருடங்களாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு வருடம் 2 வருடம் இல்லை, 16 வருடம். அப்ப முதல்ல அது ஈர்ப்பு சக்தியை கொடுத்துரும். ஈர்ப்பு சக்தியை கொடுத்து உள்ள இழுத்து போட்டு பிறகுதான் என்ன சொன்னான்னா அங்கிருந்து பிரச்சனைகளை கிளப்பும். ஏன்னா அதோடைய வேலை அதுதான். அங்க அந்த இதுல வந்து என்ன சொன்னான்னா நாம வந்து அந்த பேலன்ஸ் பண்ணியே போகணும். ஏன்னா அங்க நமக்கு கிடைப்பது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீகம். அந்த சக்தி வந்து நமக்கு பிரவாகம் எடுத்து, அந்த சக்தி நமக்கு பிரவாகம் எடுத்து நாம் வந்து அந்த அந்த இடத்திற்கு போன பிறகு ஒரு வளர்ச்சி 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 அப்படின்னு உச்சிக்கு போயிட்டு இருக்கோம். ஆனால் அதே இடத்தில் இருக்கின்ற அந்த அந்த நபர்கள் இந்த வளர்ச்சியை பார்த்து வந்து அவனுக்கு பொறுக்க முடியவில்லை, பொறுக்க முடியாது. அப்ப பொறுக்க முடியாதுன்னா என்ன செய்வான்? மனச்சஞ்சலப்படுத்துவான், சில கண்டிஷன்ஸ்களை உருவாக்குவான், அதுல நம்ம மன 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 அழுத்தத்தை வந்து கொடுப்பான். அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்ப இது நீங்க இப்படி வேணா எடுத்துக்கணும். லக்ன புள்ளிக்கு 8வது 17 26, ராசி புள்ளிக்கு 8 17 26, லக்ன புள்ளிக்கு 8 17 26. இதில் நீங்க பாருங்க, கொஞ்சம் பேலன்ஸ் தவறினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக போலீஸ் ஸ்டேஷன் போய் வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக உங்களுடைய குற்றவாளி கூண்டில் உங்களை ஏற்றுகின்ற நிலைமைக்கு உருவாக்குவான். ஆனால் அந்த 8 7 8 17 26 அதிர்ஷ்டம் இருக்கிறது, ஆனால் துரதிர்ஷ்டம் இருக்கிறது. அதனாலதான் சிறைச்சாலை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம். ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னா பெரிய ஒரு பிரச்சனை அந்த 17வது நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த இடத்துல நம்மளை இழுத்து விட்டுரும். இழுத்து விட்ட பிறகு என்ன சொல்றான்னா, எப்பயுமே ஒரு நிர்வாகத்துல போய் வந்து நம்ம முண்டி போட்டி போடும்போது அவன் என்ன செய்வான், நிர்வாகத்திற்கு தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல மதிப்பு கொடுப்பான், தனி மனிதனுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டான். அப்ப அதுல வந்து என்ன சொன்னான்னா அந்த வேகத்தை காட்டிட்டு என்ன சொன்னான்னா வீட்டுக்கு வந்தாச்சு, ஆனால் அவன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகாம தடுக்கணும். அப்ப கரெக்டா அதுக்கு ஒரு இடம் இருக்கு, கரெக்டா அந்த இடத்துல போய் சாமி கும்பிட்டு வந்தப்பறம் அப்படியே ஆஃப் ஆயிட்டாங்க. ஆனால் திரும்ப வந்து அந்த இடத்துல வந்து நம்ம போன பிறகு போக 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 என்ன சார் நமக்கு ஒரு பெரிய வளர்ச்சி இருக்குது. இவனை எப்படியாச்சும் என்ன சொல்றான்னா ஏதாவது ஒரு விதத்தில் சிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய எண்ணம் அந்த இடத்துல இருக்கிற அந்த ஆன்மீகத்திற்கு அப்பாற்பட்டு வெளியே வந்து இருப்பாங்களே, நிர்வாகம் பண்ணுவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட இன்னும் இருக்குது, இன்னும் இருக்குது. ஆனா ஆன்மா என்ன செய்கிறது, நம்மளிடம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், வா, செய்ய வேண்டிய வேலை செய், சாப்பிடு, நிம்மதியா வீட்டுக்கு போ, யாரிடம் பேசாது, உனக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை ஆகுதியையும் ஆன்மா கொடுத்து கொண்டே இருக்கிறது. அது ஒரு மனுஷன் மூலமா கொடுக்கும். அந்த இடத்துல ஒரு உந்துதல் சக்தியை வந்து ஒருத்தர் கொடுத்து எல்லாத்தையும் செய்யும். ஆனால் இதுதான் 8 17 இருக்கின்ற நட்சத்திரம். இதுல உங்களுக்கு எந்த ரூபத்துல வந்து இது வேலை செய்யுதுன்னா ஒரே இதுல நீங்க டேக்கிள் பண்ணாதீங்க. லக்கண புள்ளி ரீதியாக இருக்கிறதா, ராசி புள்ளி ரீதியாக இருக்கிறதா, லக்கணாதி ரீதியாக இருக்கிறதா என்று பாருங்கள். எனக்கு லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திலிருந்து 17வது நட்சத்திரத்தில் ஒரு பெரிய யோகத்தை அந்த இடத்துல இன்னமும் அடைந்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் அங்கிருந்து என்ன சொல்லலாம்னா கொஞ்சம் முட்டி வந்து அதுல வந்து ஒரு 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 உண்மையான சத்தியத்தை நிலைநாட்ட வேண்டும் என்று சொன்னால் அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து விடுமோ என்பதற்காக அப்படியே ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி நடக்கிறது நடக்கட்டும், பார்க்கறத பார்ப்போம், பொறுமையார் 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 அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த ஜோதிடம் தெரிஞ்சதுனால இல்லைன்னா கலகம் வந்துடும், இல்லைன்னா பிரச்சனை வந்துடும். அதனால நீங்களும் என்ன சொல்லலாம்னா உங்களுடைய லக்கண புள்ளிக்கோ ராசி புள்ளிக்கோ லக்கணாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8, 17, 26 நட்சத்திரங்களில் எங்கு போனாலும் அங்க வந்து உங்களுக்கு ஒரு வெற்றி இருக்கு. ராசிக்கா லக்கணத்திற்கா லக்கணாதிபதி நின்ற இடத்திற்கு வந்து 4, 8, 12 உங்களுக்கு ஒரு வெற்றி இருக்கிறது. அது நம்மளுடைய உடல் ரீதியாக ஆன்ம ரீதியாக செட் ஆகணும். அப்ப அந்த செட் ஆகிறதுல வந்து உங்களுக்கு ஒரு வேலீடு இருக்கிறது, நீங்கள் வளர்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. அது நல்ல வந்து என்ன சொல்றேன்னா தேன் போன்றது. ஆனால் அந்த தேனை பாதுகாக்கின்ற ஈக்கள் என்ன செய்யும்? தேன் எடுக்கிறதுக்குள்ள கொட்டி தொலைச்சிருச்சுன்னா திங்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிடும். இப்படியெல்லாம் ஜோதிடத்தை வந்து ரொம்ப நுணுக்கமாக படித்தீர்கள் என்று சொன்னார். கண்டிப்பாக வந்து அதிர்ஷ்டம் என்பது ஒன்று இருந்தால் துரதிர்ஷ்டம் என்பது ஒன்று இருக்கும். அதுல எத்தனையோ பேர் வந்து என்ன சொல்றான்னா அந்த இடத்துல வந்துட்டு என்ன செஞ்சிட்டான்னா வெற்றி பெற விட முடியாமல் வந்து என்ன சொல்ல தோத்து போயிட்டான். வெற்றி பெற முடியல. அவர்களுக்கு வந்து அந்த அந்த இடத்தில் கொடுக்கின்ற சில டார்ச்சர்கள் இருக்கிறது. இன்னமும் வந்து ஆன்மீகம் சார்ந்த இடங்களில் ட்ரஸ்ட் இருக்கு பார்த்தீங்களா? அந்த ட்ரஸ்ட்ல வந்து என்ன சொல்றான்னா ஒரு 10, 15 பேர், ஒரு தலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர் இருப்பான், அதுக்கீழ மெம்பர்ஸ் இருப்பான். இவங்க வச்சதான் சட்டம்மா, அவங்க வச்சதான் சட்டம், ஒரு தீர்மானம் போடுவான், இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது பக்தர்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா பெரிய சங்கடங்களை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப நாம் வந்து ஒரு ஆகுதி அந்த இடத்துல தான் நமக்கு கிடைக்கும். 8, 17, 26 நட்சத்திரங்களுக்கு உண்டான கட்டங்களில் வந்து ஒரு அதிர்ஷ்டம் மறைந்திருக்கிறது. அந்த அதிர்ஷ்டம் மறைஞ்சிருக்கு. அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். அதற்கு எதிரான சக்தி வந்து இதுல போய் நம்ம மாட்டிக்கிடக்கூடாது. அதனாலதான் சிறைச்சாலை செல்லக்கூடிய நட்சத்திரம் சிறைச்சாலைக்கு அனுப்பி வச்சு வேலையும் பார்த்துரும்.
அந்த மாதிரி நட்சத்திரம் தான் 8, 17, 26 நட்சத்திரங்கள். இதில் ஒரு சூப்பரான ஆன்மீகம் இருக்கிறது. பரிச்சித்து பாருங்கள், பரிச்சித்து பாருங்கள். அது ஆன்மீகம் சார்ந்த இடமாக இருக்கும். அது உங்களுக்கு கிடைக்கும். இதுல விதிக்கு இருக்கிறதா, மதிக்கு இருக்கிறதா, உங்களுடைய லக்னாதிபதிக்கு அந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கிற மாதிரி இருக்கிறது எல்லாமே நீங்க தான். லக்கணமும் நீங்க தான், லக்னாதிபதியும் நீங்க தான், சந்திரனும் நீங்க தான், நீங்க தான் அனுபவிக்க போறீங்க. அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து அது சேற்றில் மலர்ந்த செந்தாமரை. அந்த சேற்றில் மலர்ந்த செந்தாமரையை நீங்கள் அனுபவிக்க வேண்டுமா? அந்த இடத்தில் பொறுமை காருங்கள். நீங்கள் வலுவான வெற்றியாளராக வந்து விடுவீர்கள். ஆனால் உங்களை அப்படியே வந்து என்ன சொன்னாலும் லென்ஸ் வச்சு பார்த்துட்டே இருக்கும். இது அவ்வளவு டேஞ்சரஸ் நட்சத்திரங்கள் இது. ஆனால் நல்ல நட்சத்திரம், நமக்கு பிடிச்சமான நட்சத்திரமா இருக்கும். ஆனால் டேஞ்சரஸ் நட்சத்திரம், எப்ப வெடிக்கும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா நன்மையையும் கொடுத்து, ஆன்மீகத்தையும் கொடுத்து, பொருளாதாரத்தையும் கொடுத்து, வெற்றியையும் கொடுத்து, கடைசியில் வந்து என்ன சொல்லலாம் சஞ்சலத்தையும் கொடுக்கக்கூடிய சக்தி இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டு. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். லக்கண புள்ளிக்கு அந்த மாதிரி கஷ்டப்படுறீங்களா? ராசி புள்ளிக்கு அந்த மாதிரி கஷ்டப்படுறீங்களா? அல்லது லக்னாதிபதி நின்ற நட்சத்திரத்திற்கு 8, 17, 26 கஷ்டப்படுகிறீர்களா அப்படிங்கிறத தெரிந்து வைத்துக்கணும். ஏன்னா ஜோதிடத்துல 3 வழி இருக்கு: விதி, மதி, கதி. அதுல இந்த வழி. அப்ப எதன் மூலமாக வெற்றி பெற்றோமோ அந்த இடத்தையே நாம வெறுக்கக்கூடிய அளவுக்கு பண்ணோம் அந்த இடம். ஏன்னா நம்ம முன்னேறி வந்தது அந்த வழி, அந்த அந்த லைன்ல போய் வந்திருப்போம். ஆனால் அதுவே ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்னான்னா, இதை விட்டுட்டு போயிருவோமா, எதுக்கு எழுதி பிடிச்சிட்டு இந்த இது அப்படிங்கிற ஒரு மனோநிலை இருக்கும். தயவு செய்து அப்படி போயிடாதீங்க. ஏன்னா கடைசியில் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். இந்த தோஷத்தை போக்குவதற்கு என்ன வழி? 8, 17, 26 நட்சத்திரங்கள் சிறைச்சாலை தோஷம் உண்டு அப்படின்னு சொல்றானே, அந்த சிறைச்சாலை தோஷம் உண்டு அப்படிங்கிற தோஷத்தை போக்கு எவனையாச்சும் அடிச்சுட்டு ஜெயிலுக்காக போக முடியாது. அதுக்காக ஒண்ணு வேண்டாம். ஒரு நாள் சிறைச்சாலையை சுற்றி பார்த்து வர, சிறைச்சாலையை சுற்றி பார்ப்பதற்கு சில நேரங்களில் வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்க. சிறைச்சாலை எப்படி இருக்குங்கிறத வந்து ஒரு பிக்னிக் மாதிரி போய் பார்ப்பதற்குண்டான ஒரு வழிவகைகள் எல்லா சிறைச்சாலைகளிலும் உண்டு. அதை கொஞ்சம் விசாரிச்சீங்கன்னா தெரியும். அங்க போய் வந்து ஒரு நாள் சிறைச்சாலையை சுற்றி பார்த்து வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த நட்சத்திரங்களினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் போகும் என்று கூறி, இதெல்லாம் உண்மையான ஒரு 16 வருஷ சம்பவம். சாதாரண. ஆனாலும் 16 வருஷமாக உச்சிக்கு போயிட்டான். ஆனால் அந்த உச்சியிலிருந்து என்ன சொன்னான்னா, காலை கீழே இழுத்து விட்டு நம்மை உச்சிக்கு போனதை வந்து என்ன சொல்றான்னா, தரைமட்டமாக்குவதற்கு இந்த நட்சத்திரங்கள் சார்ந்த இடத்தில் வந்து ஒரு துர்ப்பிச்சா யோகம் எல்லாருக்குமே உண்டு. இந்த 16 வருஷத்துல அந்த இடத்துல வந்து என்ன சொன்னான்னா, 2 பேரும் டெத் ஆயிருக்கான். நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தன் வந்து டெத்தே ஆயிட்டான். பிற ஒருத்தன் வந்து ரொம்ப ஆளுமை பவர் பண்ணான், அவனை தூக்கி வெளியே எரிஞ்சாச்சு. இப்ப திரும்ப என்ன சொல்றான்னா, அதே ஆளுமை பவர்ல வர்றான். வந்துட்டு திரும்பவும் அந்த அந்த துர்ப்பிச்சா வேலையை தான் பண்ணுவான். அதற்கு காரணம் நம்மளுடைய நட்சத்திரங்கள். அப்ப என்ன சொல்றான்னா, அதுல அங்க உட்கார்ந்தவன் அத்தனை பேருமே என்ன சொன்னான்னா, காலத்தால் சந்தர்ப்பத்தால் அடிபட்டு நொந்து குடும்பத்தில் வந்து அந்த ஒரு இடத்தில் வந்து என்ன சொன்னான்னா, இந்த தவறுக்கு தூண்டுதலாக இருந்தவனுடைய குழந்தை மண்ணெண்ணெய் ஊத்தி இறந்து போயிடுச்சு. எப்படி வரும்? ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த இடத்தில், சத்தியம் சார்ந்த இடத்தில் இவர்கள் இந்த மாதிரி கோலோச்சி கொண்டு ஒரு குரூப்பா சேர்ந்துக்கிட்டு கோலோச்சி கொண்டு இருக்கிற பல அவல நிலைகள் நிறைய இடத்துல இருக்குது. அதனால எல்லாரும் சிறைச்சாலை நட்சத்திரங்களை கவனமாக கையாளுங்கள். அதில் ஒரு வெற்றி உண்டு. ஆனால் பெரிய வந்து என்ன சொன்னான்னா வந்து மைனஸும் அதில் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு என்று கூறி, பரிச்சித்து பாருங்கள். 1க்கு 2 தடவை படிங்க, படிச்சுட்டு கவனமாக இருங்கள் என்று கூறி, அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி நெருக்கடிகள் இருந்தால் ஒரு நாள் உங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற சிறைச்சாலைகளுக்கு போய் பிக்னிக் கணக்காக போய் உள்ளே போய் சுற்றி பார்த்து கைதிகள்கிட்டெல்லாம் பேசிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய தோஷங்கள் போகும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.